வணக்கம். கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் என்ற புத்தகத்தில் பாடம் 7A இங்கிலாந்து நாட்டில் கூட்டுறவு இயக்கம் என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வினாவிடைகள்லாம் இதில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த நாட்டின் கூட்டுறவு இயக்கம் உலகம் முழுமைக்கும் வழிகாட்டியாக விளங்குகிறது? இங்கிலாந்து. எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கிய தொழிற்புரட்சியே கூட்டுறவு இயக்கம் இங்கிலாந்தில் தொடங்க காரணமாக அமைந்தது? 18ஆம் நூற்றாண்டு. இங்கிலாந்தில் தொழிலாளர்களின் துயர் துடைக்க விடிவெள்ளியாக இருந்தவர் யார்? Robert Owen. Robert Owen வாழ்ந்த காலம் என்ன? 1771 முதல் 1858 வரை. ராபர்ட் ஓவன் பிறந்த ஆண்டு என்ன? 1771. ராபர்ட் ஓவன் பிறந்த ஊர் எது? நியூட்டன். ராபர்ட் ஓவன் அமெரிக்காவில் எந்த இடத்தில் தனது தொழிலாளர் தனி குடியிருப்பை நிறுவினார்? New Harmony. கூட்டுறவு என்ற கருத்தை முதன் முதலாக கூறியவர் யார்? Robert Owen. Rochdale முன்னோடிகள் எத்தனை பேர்? 28 பேர். ராக்டேல் முன்னோடிகள் செய்த தொழில் நெசவு. ராக்டேல் முன்னோடிகள் தங்கள் கூட்டுறவு பண்டகசாலையை எப்போது பதிவு செய்தனர்? 15/8/1844. ராக்டேல் முன்னோடிகள் எத்தனை பவுண்ட் மூலதனத்தில் கூட்டுறவு பண்டகசாலையை தொடங்கினர்? 28. ராக்டேல் முன்னோடிகள் கூட்டுறவு பண்டகசாலையை எந்த இடத்தில் தொடங்கினர்? 21/12/1844. ராக்டேல் எந்த இடத்தில் கூட்டுறவு பண்டகசாலையை தொடங்கினர்? டோடு லேன். ராக்டேல் கூட்டுறவு பண்டகசாலை தொடங்கப்பட்ட முதலாம் ஆண்டில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்தது? 74. ராக்டேல் பண்டகசாலையின் நிர்வாகத்தை கவனிக்க நிர்வாகி நியமிக்கப்பட்ட ஆண்டு 1951. இங்கிலாந்தில் துறைமுக தொழிலாளர்களால் கூட்டுறவு பண்டகசாலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1760. இங்கிலாந்தில் நுகர்வோர் கூட்டுறவுகள் எத்தனை அடுக்கு முறையில் அமைக்கப்பட்டன? 2. இங்கிலாந்தின் மான்செஸ்டர் நகரில் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவுகளும் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலைகளும் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1867. இங்கிலாந்தில் சில்லறை நுகர்வோர் பண்டகசாலைகளில் ஆரம்பத்தில் நிர்வாக குழுவில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றனர்? 2. இங்கிலாந்து மொத்த கூட்டுறவு விற்பனை பண்டகசாலை நிர்வாக குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 3. அகில உலக கூட்டுறவு நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? 1895. வட இங்கிலாந்து மொத்த விற்பனை ஏஜென்சி மற்றும் கிடங்கு தொடங்கப்பட்ட ஆண்டு 1863. வட இங்கிலாந்து மொத்த விற்பனை ஏஜென்சி மற்றும் கிடங்கு வியாபார பணியை தொடங்கிய ஆண்டு என்ன? மார்ச் 14, 1864.
வட இங்கிலாந்து மொத்த விற்பனை ஏஜென்சி மற்றும் கிடங்கின் பெயர் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கம் என பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு என்ன? 1867. இங்கிலாந்தில் கூட்டுறவு பால் பண்ணை துவங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1889. இங்கிலாந்தில் ரொட்டி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1900. இங்கிலாந்து கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கம் இலங்கையில் தேயிலை தோட்டங்களை வாங்கிய ஆண்டு என்ன? 1913.